ஹாய் நிசாஸ் ஃபேமிலி, நான் உங்கள் நிசா. இன்னைக்கு முறையான பாயம்மா வீட்டு பிரியாணி மசாலா எப்படி பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வாங்க இப்போ இந்த பிரியாணி மசாலாவுக்கு என்ன பொருள்லாம் பார்ப்போம். அன்னாச்சி பூ ஒரு இருபது கிராம், அதுக்கப்புறமா மராத்தி மொக்கு ஒரு பத்து கிராம், அதுக்கப்புறமா ஜாஜீரகம் ஒரு இருபது கிராம், அதுக்கப்புறமா கிராம்பு ஒரு இருபது கிராம், அதுக்கப்புறமா வெள்ளை மிளகு ஒரு இருபது கிராம், ஜாதி பத்திரி ஒரு பத்து கிராம், அடுத்ததா ஏலக்காய் ஒரு இருபத்தஞ்சு கிராம், அதுக்கப்புறமா முந்திரி பருப்பு ஒரு இருபது கிராம், அதுக்கு அடுத்ததாக கசகசா ஒரு இருபது கிராம், அதுக்கு அடுத்ததாக கல்பாசி ஒரு இருபது கிராம், அடுத்ததாக பட்டை ஒரு இருபத்தஞ்சு கிராம். இந்த அளவுகள் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. அடுத்ததாக மிளகாய் வத்தல் ஒரு ஆறு மிளகாய் வத்தல் எடுத்துக்கிடுவோம். லாஸ்ட்டாக ஒரு அரை ஜாதிக்காயும் எடுத்துக்கிடுவோம் இதோட. இப்போ இந்த பொருள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கிடுவோம். பேன் எடுத்துட்டு ஒவ்வொன்றா வறுத்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு நான் பட்டையை போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒவ்வொன்றா போட்டு நல்லா வறுத்துக்கிடுவோம். நல்லா சூடாகணும். சூடாகாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிடுவோம். நம்ம இப்போ வறுக்கிற பொருளை ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுருவோம். நல்லா அதை ஆறட்டும். பட்டை நல்லா சூடாகி வறுத்தாச்சு. அடுத்ததாக கல்பாசி போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து ரொம்ப கறியும் விட்டுறாமல் ரொம்ப அடுப்பை கூட்டி வச்சிடாமல் மிதமான தீயில வச்சு நம்ம அந்த பொருளில் வந்து நல்லா சூடாகுத அளவுக்கு மட்டும் வறுத்து எடுத்துக்கிடுவோம். அதுக்கு அடுத்ததாக நான் கிராம்பையும் போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்மளோட கிராம்பு நல்லா வறுத்துருச்சு. இப்போ வறுக்கும் போதே அது கொஞ்சம் லைட்டாக தெறிக்கிறாக்கில் இருக்கும், பார்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். இதையும் அதோட அந்த பிளேட்டில் நம்ம கொட்டி வச்சுருவோம்.
அடுத்ததாக நம்ம ஜாதி பத்திரையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். ஒவ்வொரு பொருளாக நம்ம எந்த பொருளாக நம்ம இஷ்டத்துக்கு எதுனாலும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது இதுதான் போடணும்னு இல்லை, ஒவ்வொன்றா போட்டு நல்லா சூடு பரப்புத அளவுக்கு நம்ம வறுத்துக்கிடுவோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து இன்னொரு பிரியாணி மசாலா பவுடரும் இருக்குது. அது வந்து குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக, இந்த வந்து குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக. இது வந்து நல்லா ஒரு ஆறு மாதம் இல்லைன்னா எட்டு மாதம் வரனாலும் இந்த பிரியாணி மசாலா நம்மளுக்கு இருக்கும், ஒன்றுமே செய்யாது. இப்போ இதுவும் நல்லா வறுத்தாச்சு. அதுக்கு அடுத்ததாக நான் அன்னாச்சி பூவையும் போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் நம்ம ஜாதிக்காயை வந்து நல்லா கொஞ்சம் தட்டி ஒரு அரை ஜாதிக்காய் போதும், அதையும் போட்டு இதோட வறுத்து எடுத்துக்கிடுவோம். ஜாதிக்காய் வந்து அதிகமாக போட்டுறக்கூடாது, அதிகமாக போட்டுட்டோம்னா கொஞ்சம் தண்ணி தாகம் இருக்கும். அதனால ஒரு அரை ஜாதிக்காய் போதும். இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதையும் கொட்டிட்டு வெள்ளை மிளகு அடுத்ததாக போட்டு நான் வறுத்துக்கிட்டேன். நல்லா நம்மளோட வெள்ளை மிளகும் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ அதையும் அந்த பிளேட்டில் நம்ம கொட்டி வச்சுக்கிடுவோம். அதுக்கு அடுத்ததாக ஜாஜீரகத்தையும் போட்டு நல்லா நம்ம வறுத்துக்கிடுவோம். ஜாஜீரகம் நம்மளுக்கு பொரியும் போதே நல்லா வறுக்கும்போது சட சடன்னு வரும். வறுக்கும்போது நீங்கள் பார்க்கும்போதே அதில் தெரியும் சட சடன்னு பொரியும். இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதையும் அந்த பிளேட்டில் கொட்டிட்டு அடுத்ததாக நான் மராத்தி மொக்கையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். மராத்தி மொக்கு வறுத்தாச்சு. இப்போ ஏலக்காயும் போட்டு நல்லா வறுத்துக்கிட்டோம். ஏலக்காய் நல்லா வறுக்கும் போதே நல்லா பபுள்ஸ் மாதிரி நல்லா அங்கே பாருங்கள் குண்டு குண்டாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா ஏலக்காய். இப்போ இது ஏலக்காவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதையும் அதே பிளேட்டில் நம்ம கொட்டி வச்சுருவோம். கலர் மட்டும் மாறிடாமல் நம்ம ரெடி பண்ணிக்கிடுவோம். கரிஞ்சிருச்சுன்னா பிறகு வந்து டோட்டலாக பிரியாணியே கசக்க ஆரம்பிச்சிரும். அடுத்ததாக கசகசாவையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். கசகசாவையும் முந்திரியும் போட்டு நல்லா வறுத்துக்கிடுவோம். கசகசா வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிரும் பார்த்தீங்களா, அதாயிடுச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து நம்ம மிளகாய் வத்தலையும் போட்டு இதோட வறுத்து எடுத்துக்கிடுவோம். நான் ஒரு ஆறு மிளகாய் வத்தல் போட்டிருக்கேன். நான் வந்து இது காஷ்மீரி மிளகாய் வத்தல் தான் போட்டிருக்கேன். இப்போ நம்மளோட எல்லாத்தையும் மசாலாவை நம்ம வறுத்தாச்சு. இப்போ நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுருவோம். இந்த பிரியாணி மசாலா வந்து நம்ம எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம சிக்கன் குழம்பு வச்சோம்னா சிக்கன் குழம்புக்கு, நம்ம கிரேவி, சால்னா எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம காஞ்ச மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா பவுட்ராக்கி எடுத்துக்கிட்டு வந்துக்கிடுவோம்.
இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் இப்போ இதை பவுட்ராக்கி எடுத்துக்கிட்டேன். நல்லா ஒரு ரெண்டு டைம் நல்லா சுற்றி எடுத்துக்கிடுவோம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பவுட்ரு ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இது நம்ம திரிக்கும் போதே நம்மளோட வீடே நல்லா கம கமன்னு நல்லா வாசனையாக இருக்கும், பிரியாணி வாசனையோடு இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ நம்மளோட முறையான பாயம்மா வீட்டு பிரியாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ஒரு காஞ்ச டப்பாவில் போட்டு நம்ம அடைச்சி வச்சுக்கிடுவோம். எனக்கு ஒரு ஒன்றரை டப்பா அளவுக்கு பிரியாணி மசாலா வந்திருக்கு. இது எவ்வளோ நாளானாலுமே கெட்டு போகாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நல்லூர் Nisha cooking subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கட்டும். நாளைக்கு இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.